டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் டெல்லியில ராம்லீலா மைதானம் <laughs> ராம்லீலா மைதானத்துல போராட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க.
ராம்லீலா ராம்லீலா மைதானம்.
இப்போ ஒரு பேசு பொருள் ஆயிருக்கு. ராம்லீலா மைதானத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த போராட்டம் மோடிக்கு ராமர் வந்து கல்தா கொடுக்க போறாரு, நான் ராமரே மோடியை கைவிட்டு விடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசு பொருள் ஆகுது.
ஏன் அப்போ மோடி ராமர் இல்லையா?
இந்தி <laughs> அது அவரா சொல்லிக்கிறாரு, நான் தான் ராமருடைய அவதாரம். ஏன் மோடியே அவர் தானே கூட்டிட்டு போனாரு கோயிலுக்குள்ள, அப்படித்தானே இவங்க போஸ்டர் எல்லாம் விட்டானுங்க. கையில ராமர், குழந்தை ராமரை கையில பிடிச்சி கோயிலுக்குள்ள கூட்டு போற மாதிரி எல்லாம் போட்டாங்க. ஆனா கடைசியில சனாதானம் தான் வென்றது அப்படிங்கிறத பார்த்தோம். அவருக்கே ஆப்பு வச்சுச்சு, உள்ளேயே விடல, தொடக்கூட விடல சிலைய, வெளியே போ அப்படின்னு அந்த இவரு சொன்னதெல்லாம் வீடியோ வைரல் ஆச்சு. ஸோ டெல்லியில கூடுறாங்க எதிர்க்க இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள். ஆஹ் ராமருடைய ஆதரவு இந்தியா கூட்டணிக்கு தான் இருக்கு, மோடிக்கு இல்ல. ஏன்னா மோடி இந்தியாவை ஏமாத்திட்டாரு, இந்திய இளைஞர்களுக்கு துரோகம் இழைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இளை இன்னைக்கு மக்களே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டதை பார்க்க முடியுது. இது எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமையை இவரே உருவாக்கி கொடுத்துட்டார் மோடி அவர்களே அப்படின்னு சொல்றாங்க. இந்த டெவலப்மெண்ட் எப்படி தோழர் பாக்குறீங்க? இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமை, தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஏப்ரல் ஆறாம் தேதி congress கட்சி வாக்குறுதிகள்லாம் அனௌன்ஸ் பண்ண போறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நானும் வெயிட்டிங். எலெக்ஷன் அதாவது ஏப்ரல் ஆறு எலக்ட்ரல் ப்ராமிஸ்க்காக நம்ம வெயிட்டிங். ஏன்னா congress வந்து எப்பவுமே ரொம்ப டெவலப்மெண்டல் ஆஸ்பெக்ட்ஸ்ல தான் வந்து எலக்ட்ரல் ப்ராமிஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. எப்படி DMK வோ தமிழகத்துக்கு எப்படி DMK வோ இந்தியாவுக்கு congress உம் அது போல ஸ்கீம்ஸ் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மன்ரேகா ஸ்கீமே வந்து அவங்க கொடுத்தது தான்.
ம் ம்
யூபிஏ ஒன் டூ இருக்கும்போது மன்ரேகா ஸ்கீம் அவங்க.
நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள்.
அப்புறம் ரைட் டு எஜுகேஷன், நூறு நாள் வேலை திட்டம். அப்புறம் ரைட் டு எஜுகேஷன், இந்த பள்ளியில படிக்கும் மாணவர்களுக்கு வந்து இலவச கல்வி, அரசே வந்து அந்த செலவை ஏற்றுக்கும் பதினாலு வயசு வரைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது ரொம்ப உண்மையாவே.
ம்
அதாவது congress மீது நமக்கு நிறைய மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ்லயே வந்து அவங்க வந்து ரொம்ப அக்ரெசிவா வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே தான் வந்திருக்காங்க.
ம்
இன்னொன்னு, இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா, இந்தியா இந்தியால ஒண்ணுமே நடக்கல congress ஆட்சியிலன்னு சொல்றாங்களா? ஒண்ணுமே நடக்காமையா நீங்க வந்து இத இந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் பயன்படுத்துறீங்க?
ம்.
இப்போ எலக்ட்ரல் பாண்ட் விஷயமே எடுத்துக்கோங்க. எலக்ட்ரல் பாண்டுங்கிற கான்செப்டே அவங்க கொண்டு வந்தது தான். ஆனா அவங்க வந்து ஒரு லிமிடேஷன்ஸ் வச்சிருந்தாங்க, ஒரு ரெகுலேஷன் வச்சிருந்தாங்க. இவங்க வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து டொனேஷன் வரலாம், அது டொனேஷனுக்கு வந்து லிமிடேஷன்ஸே கிடையாது அப்படின்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. சோ
நஷ்- நஷ்டமான கம்பெனி கூட டொனேஷன் கொடுக்கலாம்.
தோழர் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
<laughs>
யார் வேணாலும் கொடுக்கலாம். இப்போ பாரதி ஏர்டெல்
ஆமா, இன்னொன்னு ஆ ஆ சொல்லுங்க.
பாரதி ஏர்டெல் எடுத்துக்கோங்க. லாஸ்ட்ல போயிட்டு இருக்கேன்ட்டு அவன் எவ்வளவு ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தான். நூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருக்கான் BJP க்கு பாரதி ஏர்டெல்.
ம். தோழர், இந்த இந்த விஷயம் சொல்றப்பதான் எனக்கு ஒரு இது வருது. ஆ ராசா டெலிகாம் மினிஸ்டரா இருக்கிறப்ப பத்து பைசாக்கெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். வெறும் பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா
இன்னைக்கு மினிமம் ரீசார்ஜே வந்து முப்பது ரூபா, நாற்பது ரூபா. இன்னொன்னு ரெண்டல். நம்ம மினிமம் ரீசார்ஜ் பண்ணாம இன்கமிங் கால் கூட வராது. நம்ம அந்த காலத்துல ஃப்ரீயா எவ்வளவு தூரம் பேசியிருப்போம் அப்படிங்கிறது தெரியும். இதெல்லாம் இன்னைக்கு ஊடகங்கள் பேசுறது இல்ல.
பேச மறுக்கிறாங்க. அதாவது அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு இன்கமிங் எல்லாம் வந்து நீங்க எந்த பிளான்லயும் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்கமிங் கால்ஸும் எஸ்எம்எஸ் இன்கமிங் எஸ்எம்எஸும் வந்து நீங்க எந்த பிளானுக்கும் ரீசார்ஜ் பண்ணலனாலும் அது உங்களுக்கு வரும்.
ம்.
இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்.
உங்களுக்கு இன்கம் நீங்க ஏதாவது ஒரு பிளான்ல இல்லைன்னா இன்கமிங் மெசேஜ் கூட வராது. இப்போ எல்லாமே பேங்கிங் பேங்கிங் சிஸ்டம்னு ஆயிடுச்சு தோழர். இப்போ பேங்க்ல இருந்து ஒரு ஓடிபி, நம்ம பேங்க் டிரான்சாக்ஷன் ஒன்று பண்றோம், ஒரு ஓடிபி வரணும்னா கூட நம்ம வந்து ஒரு பிளான்ல ரீசார்ஜ் பண்ணிருக்கணும். அது வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நிறைய பேர் ரெண்டு நம்பர் வச்சிருப்பாங்க. அதுல வந்து ஒண்ணு வந்து பழைய நம்பரா இருக்கும், பிரைமரி நம்பரா இருக்கும்.
ம்.
அதை மேக்ஸிமம் ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனா பேங்கிங்கெல்லாம் வந்து அதான் கொடுத்துருப்பாங்க. ஓடிபி வந்து வராது. காரணம் என்னன்னா நீ ரீசார்ஜ் பண்ணணும், உடனே இமீடியட்டா போய் ரீசார்ஜ் பண்ணுவாங்க.
ஆமா.
ரீசார்ஜ் பண்ணாதான் ஓடிபி வரும். இந்த சிக்கல் எல்லாம் யாரும் பேசுறதே கிடையாது. மாறாக மோடி நல்லவர், மோடி வந்து ஒரு பயங்கரமானவன்லாம் பேசிட்டு இருப்பாங்க.
சோ இருக்கிற எல்லா மக்கள்கிட்ட இருந்தும் அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்லி ஆட்டையை போட்டிருக்கானுங்க. அதுல இருந்து இந்த கம்பெனிகள் BJP க்கு நூறு கோடி, இருநூறு கோடி, ஆயிரம் கோடின்னு.
நூத்தம்பது கோடி நூத்தம்பது கோடி கொடுத்துருக்காங்க. சரி, நீங்க கேட்ட பாயிண்ட்டுக்கு வரேன். ராம்லீலா மைதானத்துல எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒன்று கூடுறாங்க. எதுக்குன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய கைதை வந்து எதிர்த்து வந்து போராடுறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் ஒரு யூஎஸ்பியா இருக்கும் congress அண்ட் இந்தியா பிளாக்கு. ஏன்னா மொத்த எதிர்கட்சி தலைவர்களும் ஒரு இடத்துல ஒன்று கூடும் போது ஒட்டுமொத்த இந்தியாவோட பார்வை வந்து அங்க இருக்கும்.
ம்.
மக்களுக்கு வந்து அது ஒரு வந்து ஒரு மெசேஜ் ஒன்னாதான் இருக்கும். எல்லா இந்தியாவில இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளுக்கு நாங்க வந்து எல்லாம் ஒன்று கை கோர்த்து தான் இருப்போம் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ். அப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் மக்கள் மனசுல போய் சேரும் போது இந்த கூட்டணியோட ஒரு நம்பகத்தன்மை வந்து அதிகமாகும் தோழர். இப்போ ஒரு ஒரு இப்போ நிதிஷ்குமார் இருந்த வரைக்கும் நம்மளால இந்த கூட்டணிகளுக்குள்ள சின்ன சின்ன சலசலப்பு இருந்துகிட்டே இருந்தது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், நிதிஷ்குமார் ஒருவரால் மட்டும்தான் கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருந்தது.
ம்.
நல்ல வேளை அவர் போயிட்டார்.
ம்.
ஒழிஞ்சாண்டா ஒருத்தன் அப்படின்னு சொல்லுவாங்களா தமிழ்ல, ஒழிஞ்சாண்டா டேஷ் அப்படின்னு ஒரு இருக்கும். அந்த மாதிரி நிதிஷ்குமார் போனது வந்து உண்மையாவே வந்து நமக்கு ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் தான் சொல்லுவேன். அவர் இருந்திருந்தா இந்த கூட்டணியை வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. அவர் போனது வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ். இப்போ நாளைக்கு வந்து நீங்க சொன்னது போல ராம்லீலா மைதானத்துல ராமர் கூட வந்து மோடிக்கு துணையா இருக்க போறது இல்ல.
ம். ம்.
இதுதான் ஃபேக்ட்.
ம்.
ராமரே வந்து மோடியை வந்து வீட்டுக்கு அனுப்ப எதிர்கட்சிகளோட வந்து ஒன்றிணையும் காலம் வந்து வந்து விட்டது.
ம்.
அதை நம்ம விரைவில் வந்து பார்க்க தான் போறோம். அது ஒரு பக்கம். இப்போ மோடி அவர்கள் கடந்த அஞ்சு நாட்களாக ஆள் எங்க பிரச்சாரத்துக்கே வரல. பில்கேட்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
ஆமா, ஆளையே காணோம்.
பில்கேட்ஸ் கூட எல்லாம்
பூட்டான் போயிட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் ஆளையே காணோம்.
எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், இல்ல இருக்கிற இங்க இருக்கிற உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும், எல்லாமே வந்து இவர்களுடைய ஒரு அஜெண்டாக்கு தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாளா. ஆனா இப்போ உச்ச நீதிமன்றத்துல சந்திராசூட் போன்ற ஒரு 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 நேர்மையான நபர்கள் அவங்க வந்து இதை வந்து கேள்வி கேட்கும் போது இவர்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு செட்பேக் உருவாகுது. ஆல்சோ இப்போ இவரு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சதுனால டெல்லி மற்றும் இந்தி பெல்ட்ல வந்து ஒரு ஒரு பத ஒரு மக்கள் கிட்ட வந்து ஒரு அது ஒரு பேசு பொருளா மாறுது. அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய மனைவி வந்து அதை வந்து ஒரு மக்களுடைய மூவ்மெண்டா மாத்துறாங்க, பீப்புள் கிட்ட கொண்டு போறாங்க, அந்த விஷயத்த ரொம்ப எமோஷனலா கொண்டு போறாங்க. ஸோ இது எல்லாமே BJP யை வந்து நிலைக்குலைய வைத்திருக்கிறது. அஞ்சு நாளா தலைவர் வெளியே வரல, ரொம்ப சைலண்டா உட்காந்து ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்சோ தேர்தல் ஆணையம் வந்து பல குற்றச்சாட்டுகள் மோடி மீது வந்து வந்திருக்கு.
ம்.
பூட்டானுக்கு வந்து அவர் போனதே தப்பு. அதை வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர்களே சொல்லியிருக்காரு, நீ வெளிநாடுகளுக்கு வந்து போகக்கூடாது, போனாலும் வந்து அங்க வந்து ஆஹ் சில விஷயங்கள்லாம் நீங்க வந்து பினான்சியல் ப்ராமிஸ்லாம் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒண்ணு. அதே போல இங்க கோவை பிரச்சாரத்தப்போ பள்ளி மாணவர்களை வந்து பிரச்சாரத்துக்கு வந்து பயன்படுத்தியது, அது ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து இதை பத்தி விசாரிக்க தேவையில்லைன்னு அவர் ஒரு புது வகையான ஒரு ஜட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு.
பள்ளி குழந்தைகள்.
ஸோ இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷனும் வந்து மோடி அவர்கள் மீது வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அவர்கள் எலெக்ஷன் டைம்ல வந்து மதத்தை காட்டி வந்து அரசியல் பேசக்கூடாது. ஆனா மோடி அவர்கள் வந்து தெளிவா கோவையில வந்து மதத்தை வந்து வச்சுதான் வந்து அதை பரப்புரையே செஞ்சார். ஸோ மாரல் கோட் ஆஃப் கான்டாக்டை வந்து பல முறை பிரீச் பண்ணாலும் election commission வந்து அதை கேட்பதாக இல்லை. ஸோ பதட்டத்துல இருக்காங்க BJP. எதை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாம தான் தோன்றித்தனமா இருக்கிற அதிகார மையங்களை வைத்துக் கொண்டு இங்க இருக்கிற எல்லாரையும் வந்து ஒரு ஏவல் படையா வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். நிச்சயம் மக்கள் இதை பார்த்து இந்தியா பிளாக்குக்கு தான் வந்து வாக்களிச்சு அமோக வெற்றி வந்து பெற செய்வார்கள் என்று நான் வந்து கருதுறேன் தோழர்.
தோழர், இப்போ ஒரு ஆட்சியில இருக்கிறப்ப ஒரு ஆட்சி வந்து அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுல தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறது நிச்சயமா தெரிஞ்சிருக்கிறது ஆட்கள் வந்து அரசு அதிகாரிகள். இப்போ சமீப அந்த இரண்டு மூன்று நாட்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மோடி அரசினுடைய ஒன்றிய தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரனா ஆனந்த் நாகேஸ்வரன் அவர் வந்து அவர் வந்து ஓப்பனா அந்த வேலை வாய்ப்பின்மையை பத்தி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க.
ஆனந்த் ஆனந்த் ஆனந்த்
இதுவரைக்கே பெரிய அளவுக்கு மோடி அரசுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து சொல்ல மாட்டாங்க. காரணம், மோடி எந்த அளவுக்கு கோவப்படுவாரு, பழி வாங்கக்கூடிய நபர் அவரு, அவர்கிட்ட அவரை எதிர்த்து அவர் அரசுக்கு பங்கு விளைக்கிற மாதிரி ஏதாவது பேசினா உடனே நடவடிக்கைகள் எடுப்பாங்க அப்படிங்கிற பயத்துல யாருமே பேச மாட்டாங்க. ஆனா தேர்தல் சமயத்துல இப்படி வெளிப்படையா பேசுறாங்க அப்படின்னாலே அந்த கட்சி வந்து அடுத்து ஜெயிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற தைரியத்துலதான் பேசுவாங்க. அதுவும் இப்ப குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா அமெரிக்கா, ஜெர்மா ஜெர்மன் அப்புறம் யூஎன்ல இருக்கவங்க எல்லாம் இந்தியாவுடைய வர்த்தக தொழில்ல பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு சில விஷயங்களை பத்தி கருத்தே சொல்லாம இந்த பத்து வருஷமா இருந்தாங்க. ஏன்னா இவங்க அப்படித்தானே நடந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? நான் எங்களை எங்க எங்களை விமர்சிச்சீங்க அப்படின்னா நாங்க கான்ட்ராக்டை இது பண்ணிடுவோம் அப்படின்னு தொழில் ரீதியா மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க மோடி கவர்மெண்ட். இன்னைக்கு ஐநா கண்டனம் தெரிவிக்குது, ஜெர்மன் கண்டனம் தெரிவிக்குது. இது எல்லாமே எதை எடுத்து காட்டுது அப்படின்னா மோடி வந்து ஜெயிச்சு அடுத்து வருவதற்கு வாய்ப்பு இல்லை, அதனாலதான் அரசு அதிகாரிகள்ல இருந்து எல்லாருமே தைரியமா பேசுறாங்கன்ற ஒரு பொருள்படுது. அந்த கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க ஆனந்த் நாகேஸ்வரன் மட்டும் கிடையாது, அதாவது அவர் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் அவர் மட்டும் கிடையாது. ஒரு போன மாதமும் அதுக்கு முந்தின மாதமும் முன்னாள் நித்தி ஆயோக், அதாவது பிளானிங் கமிஷன், அது முன்னாள் நித்தி ஆயோக்கோடைய ஒன் ஆஃப் the secretaries அவர்கிட்ட வந்து மோடி இந்த மாநிலங்களுக்கு தரும் வருவாயை வந்து குறைச்சி கொடுங்க, மாநிலங்களுக்கான நிதி பங்கீடை வந்து குறைச்சி கொடுக்கணும். ஆக்சுவலா ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது பிப்டி பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு கேட்டார்.
இல்ல, அவரு இப்பயும் இருக்கிறாரு, முன்னால் இல்ல, இப்பயும் இருக்கிறாரு.
இல்ல இல்ல அவர் அப்ப செக்ரட்டரியா இருந்தாரு, இன்னைக்கு வந்து ஓபனா பேசியிருக்காரு அவர். அப்போ வந்து அந்த பிளானிங் கமிஷன், ஆமா, நித்தி ஆயோக்கோடைய அப்போ வந்து அந்த ஒன் ஆஃப் the செக்ரட்டரியா இருந்தாரு.
நித்தி ஆயோக்கினுடைய தலைவரா இருக்கிறாரு.
அப்பவே வந்து மோடி அவர்கள் வந்து இவர்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, என்னன்னா மாநிலங்களுக்கான நிதியை வந்து குறைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
சோ இவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது ஒரு வேஷம், மாநிலங்களுக்கு பவர்ஸ் வேணும், மாநிலங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்னு கேட்ட கேட்ட இவரு பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே மாநிலங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க கூடாது, அவர்களுக்கான பவர்ஸ் வந்து குறைக்க வேண்டும் என்று பேசிய நபர் தான் மோடி.
ம்.
அது இன்னைக்கு வெளியே வந்திருக்கு.
ம்.
இப்ப இந்த ஆனந்த நாகேஸ்வரன் சொல்றது, இந்தியாவில வந்து வேலை வாய்ப்பெல்லாம் உருவாக்க முடியாது, government cannot solve all social and economic problems சொல்லியிருக்காரு. அப்புறம் அப்ப என்ன டேஷுக்கு அந்த பதவியில நீங்க உட்காந்துருக்கீங்க? உங்களால சமுதாய மற்றும் பொருளாதார அரசியல் மாற்றங்களை வந்து உருவாக்க முடியலன்னா, ஐ மீன் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து உறுதி செய்ய முடியலன்னா எதுக்கு அந்த பதவி?
ம்.
சீஃப் எக்கனாமிக் அட்வைசர்ங்கிற பதவி எதுக்கு? சும்மா உட்காந்து பெஞ்ச் பேசிட்டு இருக்கவா?
ம்.
கேள்வி கேட்கணும்னு தோணுதா இல்லையா? இப்போ ஒரு ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர்னு நியமிக்கிறாங்கன்னா எதுக்காக நியமிக்குவாங்க?
கண்டிப்பா.
ஸ்கூலை சரியாக நிர்வாகம் செய்யணும், மாணவர்கள் வந்து டிசிப்ளின்டா இருக்கணும், கல்வி தரத்தை மேம்படுத்தணும், எல்லாரும் வந்து ஸ்கூல்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணணும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் உருவாக்கணும், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கணும், இப்படின்னு பல டாஸ்க் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து ஒரு பள்ளிக்கே இவ்வளவு சவால்கள் இருக்கும்போது ஒரு நாட்டோடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் அவர் எவ்வளவு தரவுகள் இருக்கும், எவ்வளவு டேட்டாஸ் அவர்கிட்ட இருக்கும், எவ்வளவு ஒரு பொறுப்புள்ள பதவியில இருக்கிற அவரு இதெல்லாம் அரசால செய்ய முடியாதுன்னு சொல்றாருன்னும் போது அது சொல்றது கையாலாகாதத்தனம்.
ம்.
ஆனா அது ஓப்பனா சொல்றாருன்னா நீங்க சொன்னது போல இந்த அவ்வளவுதான், இது தேராது, இந்த அரசு தேராது, ஓப்பனா பேசலாம், யார் என்ன பண்ணிட போறாங்க. ஏன்னா இது பேசும்போது இதுக்கு வந்து அந்த அதிகாரி யாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா மோடி பதில் சொல்லணும் மக்கள் மன்றத்துல.
ம்.
இப்ப அவர் அவரை போய் யாரும் ரீச் பண்ணி கேட்க முடியாது. இப்ப ஆனந்த நாகேஸ்வரனை போய் நீங்களும் நானும் ரீச் பண்ணி ஏன் சார் இப்படி சொன்னீங்கன்னு நம்மளால கேட்க முடியாது.
ம்.
கேட்டாலும் என்கிட்ட இருக்கிற தரவுகள் அதை தான்ப்பா சொல்லுது, அதை தான் நான் சொன்னேன்னு சொல்லிடுவாரு. ஆனா இதுக்கு பதில் யார் சொல்லணும்? மோடி அவர்கள் மக்கள் கிட்ட பதில் சொல்லணும்.
ம்.
மக்கள் மன்றத்துக்கு போகும்போது மக்கள் கேட்பாங்கல்ல, ஐயா இந்த மாதிரி நீங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரமாட்டேன்னு சொல்றீங்கன்னா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அந்த பதவி?
கண்டிப்பா.
நீங்க எதுக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கீங்க?
ம்.
அப்ப விட்டுட்டு போங்க, அடுத்து வேற யாராவது வந்து அதை செய்வாங்க. இதுக்கு சிதம்பரம் அவர்கள் வந்து உடனே ஒரு ரிப்ளை கொடுத்தார், முடியலன்னா விட்டுட்டு போங்கடா அப்படின்னு. அதை தான் நம்மளும் கேட்கிறோம்.
ம்.
யாரா இருந்தாலும் இந்த இந்த விமர்சனத்துக்கு இதுதான் பதில். உன்னால ஒரு விஷயம் முடியலன்னா விட்டுட்டு போ, அது யாரால முடியுமோ அவன் வந்து அந்த விஷயங்களை எடுத்து செய்வான்.
ம்.
தோழர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறன்றது கூட ஒரு பதில். நாங்க முயற்சி பண்றோம், எங்களுக்குள்ள சிறந்த திட்டங்கள் எல்லாம் தீட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது ஒரு பதில்.
ம்.
அப்படி கூட சொல்லியிருக்கலாம். ஆனா ஓப்பனாவே சொல்லிட்டாரு, எங்களால முடியல அப்படின்னு. சோ இது அவர்களுடைய கையாலாகாத தனத்தை காட்டுது.
ம்.
அது மட்டும் இல்லாது பரக்கல பிரபாகரன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நிர்மலா சீதாராமனுடைய கணவர்.
ம்.
அவர் வந்து சொல்லியிருக்காரு, உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தான். அதாவது எண்ணிக்கை அடிப்படையில் அவர் சொல்லல, அதோடைய கான்செப்ட் வைஸ் அதை சொல்றாரு.
அந்த Concept wise S.
அரசே வந்து ஒரு ஸ்கீம், ஒரு பாலிசியை கொண்டு வந்து அதாவது அரசியல் கட்சிகளுக்கான பணம் கொடுப்பதை வந்து மறைச்சு வச்சு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல ஒரு சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணி, அதுவும் கோடி கணக்குல வந்து அந்த பணத்தை வச்சு, இப்ப பாருங்க பத்தாயிரம் கோடி என்கேஷ் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க BJP. ஐ மீன் என்கேஷ் பண்ணிடுவாங்க.
ஆமா.
பத்தாயிரம் பாண்டு ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் வேல்யூ உள்ள பத்தாயிரம் பாண்டை இந்த உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்குவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னாடி மோடி அரசாங்கம் போயிட்டு என்கேஷ் பண்றதுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு கையெழுத்து போட்டவங்க யார் தெரியுமா? அப்ரூவ் பண்ணது யார் தெரியுமா?
ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி நம்ம வேற யாரு? <laughs> மக்
மக்கள் பணத்தை பிச்சை என்று சொன்ன நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
ம்.
மக்களுக்கு கொடுக்கும் ஆஹ் ஊக்கத்தொகை, உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை ஆயிரம், மழை காலத்தில் வந்து ஆறாயிரம் கொடுப்பதை பார்த்து பிச்சை காசுன்னு சொன்ன நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் கார்பரேட் கம்பெனிகளுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு இப்போ கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம்.
அதுதான் ஆக்சுவல் பிச்சை. நீங்க எடுக்கிறதா பிச்சை, அது பிச்சை கூட கிடையாது, மிரட்டி சம்பாதிக்கிறீங்க.
ம்.
எக்ஸ்டார்ஷன் சொல்லுவாங்க தோழர். எக்ஸ்டார்ஷன் என்ற சொல்லுக்கு பொருள், சரியான பொருளை போய் தேடி பார்க்க சொல்லுங்க. அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறது வழிப்பறி கொள்ளை.
கொள்ளை. நிச்சயமா தோழர். இப்போ எதிர்கட்சிகள் அனைவரும் ஒரே அணில திரண்டு நிக்கிறது மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பேக் ஃபயரை உண்டு பண்ணும். ஏன்னா என்டிஏவாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின வாக்கு சதவீதம் நாற்பத்தஞ்சு, அதுல BJP பெற்றது முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதம். இந்திய மக்கள் கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேல பாஜகவுக்கு எதிராக தான் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமை வந்து ஓட்டுகளை வந்து ஒரே அணியில கொண்டு வந்து கன்சாலிடேட் பண்ணும். BJP இருநூறு இடங்களை தாண்டறதே கடினம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு அரசியல் திறனாய்வாளர்கள் அடிச்சு கூறுறாங்க.
சொல்லி வச்சு இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வந்துரும். மோடி அவர்கள் செய்யறது வந்து இந்தியா கூட்டணியை மென்மேலும் வலுப்படுத்த தான் செய்யும், அது மோடிக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட மாதிரி ராமர் வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக தான் இருக்கிறார், அதை தான் உறுதிப்படுத்துதான். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொன்னீங்கல்ல, மோடி எது செஞ்சாலும் அது வந்து எதிர்கட்சிக்கு தான் பலம் சேர்க்கணும். அதனாலதான் என்னமோ அஞ்சு நாள் அவர் வந்து எதுவும் செய்யாம இருக்கார் போல.
<laughs> ஏன்னா இப்ப congress கட்சியினுடைய வங்கி கணக்குகளை முடக்குறாரு. ஆப்வியஸா மக்களுக்கு ஒரு கேள்வி வருது, இப்போ பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த, இன்னைக்கு வந்து ஏன் அதை பண்ற?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஏற்பட்ட ஒரு கணக்கு பிழைக்கு நீங்க இப்ப வந்து கணக்கை முடக்குறீங்கன்னா இதுல உள் இதுல வந்து உள் காரணம் இல்லையா உங்களுக்கு? உள்நோக்கம் இல்லையா சொல்லுங்க.
ம். ம், ம்.
இது இது வந்து அப்பட்டமான வந்து இது வந்து தேர்தல் விதிமுறை மீறல்கள் தோழர். ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நம்ம சொல்றோம். இங்க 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 நடக்குது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸா? இன்னொரு விஷயத்தையும் கூடுதலா சொல்றேன்.
கிடையாது.
இப்போ திரிணாமுல் congress எம்பி சாகேத் கோகலேன்னு ஒருத்தர் தெரியும். அண்மையில வந்து அவர் ராஜ்யசபா எம்பியா வந்து நியமிச்சாங்க, கரெக்டுங்களா?
ம்.
அவர் வந்து ரொம்ப அக்ரஸிவா பாஜகவை பற்றியும் இந்த ஆளும் அரசை பற்றி ஒன்றிய அரசை பற்றியும் வந்து தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் வச்சுட்டு வராரு. ஆதாரப்பூர்வமாக அவர் எங்கேயும் வந்து அண்ணாமலை போல இட்டு கட்டி ஃபேக் எடிட் பண்ணிட்டு வீடியோ வெளியிடுறது இல்ல. தரவுகள் பார்லிமெண்ட்ல என்ன டேட்டாஸ் இருக்கோ அதை வச்சுதான் அவர் பேசுவார். சாகேத் கோகலே நீங்க ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா அவர் தெரியும், ரொம்ப ஃபேமஸ் தான் அவரு, நிறைய ஃபேன் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம்.
சாகேத் கோகலே வந்து தொடர்ந்து மோடி அவர்களுடைய இந்த தேர்தல் விதிமுறை மீறல்கள் பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு, மோடி அட்டாக் பண்ணிட்டே இருக்காரு. இப்ப நேத்து அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஐடி, அதாவது உங்களுக்கு தெரியும் மும்மூர்த்திகள், மோடிக்கு வந்து மும்மூர்த்திகள் இருக்காங்க, சிபிஐ, இடி, ஐடி. அதுல ஒரு மூர்த்தியான ஐடி, ஐடி கிட்ட இருந்து ஏழு சம்மன்ஸ் வந்திருக்கு அவருக்கு.
ம்.
கடந்த ஏழு வருஷமா வந்து இவருடைய மணி டிரான்சாக்சன்ல எங்களுக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்கு, சில விளக்கங்கள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஏழு சம்மன். பாத்துக்கோங்க, நீங்களும் நானும் ரொம்ப பேசினா நமக்கு சம்மன் வரும்.
ம்.
சோ அதுதான் இங்க வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்குதா அப்படின்னா கிடையாது. இங்க வந்து ஒரு பாரபட்சமான ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கு.
ம்.
இந்த இந்த டைம்ல ஒரு ஆளும் முதலமைச்சர், ஆளும் முதலமைச்சர், ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் போய் நீங்க கைது செய்யறீங்க, அது இந்தியாவில மட்டும்தான் முடியும், வேற எங்கேயுமே முடியாது. இப்போ யூகேல இது போல இது போல போயிட்டு அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து கைது செஞ்சிட முடியுமா?
ம்.
என்னதான் அங்க வந்து கிங் இருந்தாலும், கிங்கோட ஃபேமிலி இருந்தாலும் அவங்க ஆர்டர் போட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணிட முடியுமா?
ம்.
அவங்களுக்கு ஒரு இம்யூனிட்டி இருக்கு. அந்த இம்யூனிட்டி சீஃப் மினிஸ்டருக்கு இவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. சரி, அவங்க இம்யூனிட்டியே வேண்டாம், அவர் கேள்வி கேட்கிறாருல, ஒருவேளை நீங்க வந்து நாலு வாக்குமூலத்தை வச்சு என்ன கைது செய்வீங்களே, ஆனா அந்த வாக்குமூலம் நான் கொடுக்குறேன், நான் இந்த நூறு கோடி ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு மோடி கிட்டயும் அமித்ஷா கிட்டயும் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா நீங்க அவரை கைது செஞ்சிருவீங்களான்னு கேக்குறாங்க.
ம்.
பதில் இல்ல.
ம்.
Additional solicitor general Tushar Mehta, sorry K S Raju, Tushar Mehta, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பதில் இல்ல.
ம்.
சோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. சந்தி சிரிக்குது. எலெக்ஷன் கமிஷனா என்னன்னு வந்து கேட்கற அளவுக்கு election commission it's a part of B J P தான், அப்படிதான் இன்னைக்கு இருக்கு. அதனால ஒற்றுமை கண்டிப்பா தேவை, அது இன்னைக்கு வந்து இருக்கு. அவங்க அந்த ராம்லீலா மைதான்ல போய் ப்ரொடெஸ்ட் பண்ண போறாங்க. கண்டிப்பா மோடி அவர்கள் எந்த விஷயம் செய்தாலும் அது எதிர்கட்சிக்கு தான், எதிர் அணியினருக்கு தான் வந்து சாதகமா போய் முடியும். அதனாலேயே என்னமோ மோடி அவர்கள் ஒரு அஞ்சு நாளைக்கு அமைதியா இருந்திருக்காரா என்னன்னு தெரியல. அவர் இன்னும் அஞ்சு நாள் இல்ல, இன்னும் ஐம்பது நாள் அமைதியா இருந்தா கூட மக்கள் வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி கட்சி வங்கி கணக்கை முடக்கிறது, முதலமைச்சர்களை வந்து கைது செய்யறது. ஹேமந்த் சோரனுடைய மனைவி வந்து கண்ணீர் மல்க பேசுறாங்க ஒவ்வொரு மேடையிலையும். இதுக்கெல்லாம் வேல்யூ இல்லாம போகணும்னு நினைக்கிறீங்களா சொல்லுங்க?
கண்டிப்பா.
ஜார்க்கண்ட் மக்கள் வந்து BJP கூட்டணிக்கு வாக்களிச்சிருவாங்களா? கண்டிப்பா கிடையாது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒரு ஒரு பிரச்சனை தோழர். இவங்க எல்லா இடத்துலயும் ஏழரை இழுத்து வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா இவங்களுக்கு மக்கள் மட்டத்துல ஆதரவு இல்லை. இவங்க கிட்ட இருக்கிறது பணம், கார்பரேட் பலம், ஊடக பலம், இது இருக்கு இவங்க கிட்ட. ஊடகங்களுக்கு கார்பரேட் டாக்ஸ் எல்லாம் குறைச்சு கொடுத்துருக்காங்க. முப்பது பர்சன்டா இருந்த கார்பரேட் டாக்ஸை இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. அப்ப கார்பரேட்ஸ்களுக்கு வந்து எது எது வந்து ஃப்ரெண்ட்லியான ஒரு கவர்மெண்ட்? BJP கவர்மெண்ட் தான்.
ம்.
கார்பரேட் கம்பெனிக்கெல்லாம் வந்து இப்ப ஸ்ரீதர் வேம்பு எடுத்துக்கோங்க, நீங்க மோடியை புகழ்ந்து பேசியிருக்காரு. பத்து வருஷம் சூப்பரான ஆட்சி கொடுத்துட்டாரு, இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல பேரு, குளோபல் இந்தியாவுக்கு என்னைக்கு நல்ல பேர் இல்லாம இருந்தது அதை சொல்லுங்க நீங்க. உலக அரங்குல இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு நன்மதிப்பு உண்டு.
ம்.
அது என்னைக்கு மோடி அவர்கள் பஞ்சசீல கொள்கை கொண்டு வந்தாரோ, நான் அலைன்மெண்ட், நான் யாரு கூடயும் சேர மாட்டேன், என்னுடைய பாதை தனி பாதை அப்படின்ட்டு.
மோடி இல்ல, நேரு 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 நேரு.
ஆஹ் நேரு நேரு யார சொன்னேன் நானு?
மோடி மோடி அந்த மாதிரிலாம் எதுவும் கொண்டு வரல.
மோடி. ஐயோ ஐயோ தெரியும், ஐயோ வாயில போடு வாயில போடு, மோடி கிடையாது, மோடி கிடையாது. நேரு அவர்கள் நான் அலைன்மெண்ட் பாலிசின்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. பஞ்சசீல கொள்கைகளை வந்து கொண்டு வந்து இந்தியா வந்து நாங்க ஒரு டிஃபரெண்டான கண்ட்ரி, எங்களுக்கு வந்து அமைதி முக்கியம். தோழர், ஒரு நாட்டை நீங்க எதன் அடிப்படையில் கட்டமைப்பீர்கள் சொல்லுங்க?
ம்.
வெறுப்பின் அமைப்பில் கட்டமைச்சா அந்த நாடு தாங்காது, உருப்படாது. அண்ட் ஹார்மனி, ஃப்ரெட்டர்னிட்டி, சகோதரத்துவம், அப்புறம் mutual coexistence, unity in diversity.
ம்.
இதுதான் தோழர் ஒரு நாட்டை வந்து கட்டமைக்க மிகப்பெரிய ஒரு ஒரு உந்து சக்தினா இது. இது எல்லாமே தான். இது எல்லாம் congress வந்து மினிமம் கேரண்டியா கொடுத்திருந்தாங்க. பிரச்சனை அங்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் அன்றாட மக்கள் கிட்ட வெறுப்பை வந்து அவங்க விதைக்காம இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவையான எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ல மட்டும் அவங்க அதை பயன்படுத்திட்டாங்களே தவிர மக்கள் கிட்ட அவங்க ஒரு ஹிந்து முஸ்லீம் டிவைடுன்றதை கொண்டே வரல. நீ ஹிந்து முஸ்லீம் டிவைடு எப்போ வருது? எப்போ மண்டல் கமிஷன் மூலமாக வி பி சிங் அவர்கள் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல கொண்டு வராரு. அவங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓபிசி இங்க இருக்க இப்ப இப்ப நடக்கிற பிரச்சனை என்ன தோழர், இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க தோழர். விபி சிங் அரசு வந்து கொண்டு வந்து விட்டது.
ம்.
அதை கொண்டு வந்ததை வந்து ஏத்து தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் BJP அக்ரஸிவா பாலிடிக்ஸ்குள்ள வராங்க. சோ BJP என்பது கார்பரேட்டுகளுக்கான கட்சி, கார்பரேட்டுகளுக்கான கட்சி, பணக்காரர்களுக்கான கட்சி, ஆதிக்க சக்திகளுக்கான கட்சி.
ம்.
அந்த BJP தான் வந்து வீழ்த்தணும்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் இன்னைக்கு வந்து சூளுரை எடுத்திருக்காரு. அந்த rahul gandhi க்கு துணையாகத்தான் இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் இந்தியா பிளாக்காக நாளை ராம்லீலா மைதானில் வந்து ஒன்று கூட போகிறார்கள். அதனால எவ்வளவு ஆடுறீங்களோ ஆடுங்க, ஆனா மக்கள் வந்து தெளிவா வந்து உங்களை வீட்டுக்கு அனுப்புவதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்புவது அனுப்புவதுதான். பொறுத்து வந்து பார்க்கலாம்.
நன்றி தோழர், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.